Shankar Ramcharan கூட்டணியில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி இன்று திரைக்கு வந்துள்ள game changer படத்தின் திரை விமர்சனம் இதோ. ஷங்கர் ராம்சரண் கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள கேம் சேஞ்சர் திரைப்படம் பொங்கல் விருந்தாக இன்று உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமான முறையில் திரைக்கு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிக திரையரங்குகளில் வெளியாகும் பொங்கல் படம் இதுதான். ராம் சரண் ஜோடியாக பாலிவுட் நடிகை கியாரா அத்வானி நடித்திருக்கும் இந்த படத்துக்கு தமன் இசையமைத்துள்ளார். எஸ் ஜே சூர்யா வில்லனாக நடித்துள்ளார். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இப்படத்துக்கு கதை எழுதியுள்ளார். இந்த படத்தின் திரை விமர்சனத்தை பார்ப்போம். விசாகப்பட்டினத்தில் கலெக்டராக பதவியேற்கும் ராம்சரணுக்கும் ஊழல் அமைச்சர் எஸ் ஜே சூர்யாவுக்கும் அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது. எஸ் ஜே சூர்யாவின் தந்தையும் முதல்வருமான ஸ்ரீகாந்த் எதிர்பாரா விதமாக மறைந்துவிட முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுகிறார் எஸ் ஜே சூர்யா. இதற்கிடையில் ராம்சரணின் தந்தை யார்? அவருக்கும் மறைந்த முதல்வருக்கும் என்ன சம்பந்தம்? ராம்சரண் எஸ் ஜே சூர்யா இடையிலான ஆடுபுலி ஆட்டம் என்ன ஆனது என்பதுதான் கேம் சேஞ்சர் படத்தின் கதை. எப்படி இருக்கு? தொன்னூறு மற்றும் இரண்டாயிரம் மைனஸ்களில் பார்த்த அதே பழைய கமர்ஷியல் டெம்ப்ளேட் கதையைதான் கார்த்திக் சுப்புராஜ் சங்கரிடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை புது பொலிவுடன் எடுக்க முயன்ற சங்கர் மீண்டும் ஒருமுறை தோற்றிருக்கிறார். மிகவும் பலவீனமான கதை, அதற்கு அதைவிட பலவீனமான திரைக்கதை என பக்கா அவுட்டேட்டட் படமாக கேம் சேஞ்சர் வெளிவந்துள்ளது. திரைக்கதை எப்படி? முதல் பாதி முழுக்க திசையே இல்லாமல் கதை நகர்கிறது. தேவையில்லாத ஹீரோயின், அவருக்கு தேவையில்லாத காதல் காட்சிகள், கதைக்கு தேவைப்படாத பாடல் காட்சிகள், அதற்கு தேவையற்ற வீண் செலவு என மொத்தத்தில் முதல் பாதியே தேவையில்லை என்று சொல்லும் அளவுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அடுக்கடுக்காக வந்து பார்வையாளனை சோதிக்கின்றன. பிளஸ் என்ன? இரண்டாம் பாதியில் வரும் முதல் நாற்பது நிமிடம் மட்டுமே ஓரளவு பார்க்கும்படியாக அமைந்துள்ளது. அதன் பின் வரும் பிளாஷ்பேக் காட்சிகளில் ஒரு சில இடங்கள் மனதை தொடுகின்றன. மகன் ராம் சரணை விட பிளாஷ்பேக்கில் வரும் அப்பா ராம் சரண் இன்னும் நன்றாக நடித்திருக்கிறார். அவரது ஜோடியாக வரும் அஞ்சலியும் சிறப்பாக நடித்திருக்கிறார். மற்றபடி படத்தில் பாராட்டுவதற்கு வேறு எந்த விஷயமும் இல்லை. எஸ் ஜே சூர்யா கூட சில காட்சிகளில் மட்டுமே ஸ்கோர் செய்திருக்கிறார். தொழில்நுட்பம், தமனின் பின்னணி செய்யும் திருநாவுக்கரசின் ஒளிப்பதிவும் ஓரளவு ஓகே என்றாலும் திரைக்கதை மிகவும் பலவீனமாக எழுதப்பட்டிருப்பதால் வேறு எதையும் ரசிக்க முடியவில்லை. வேகமாக படத்தை முடித்தால் போதும் என்று பார்வையாளன் நினைக்குமளவு கிளைமாக்ஸ் காட்சியை இழுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். மொத்தத்தில் இந்தியன் இரண்டு படத்தை ஒப்பிட்டால் அதற்கு கேம் சேஞ்சர் ஓகே. ஆனால் அதற்காக இதை சங்கரின் கம்பேக் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் டைம் பாஸுக்காக சென்றால் ஒருமுறை இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் சங்கரின் முந்தைய படங்களை மனதில் வைத்து சென்றால் இந்தியன் இரண்டு படத்தைப் போலவே இந்த படமும் உங்களை ஏமாற்றும். மொத்தத்தில் கேம் சேஞ்சர் சங்கரின் இன்னொரு ஏமாற்றம்.